Hello friends, Siragadikka Aasai அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான பரபரப்பான எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்த வர எபிசோட் சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. முத்து வந்து ரோஹிணியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. கிறிஸை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கிறிஸ் ரோஹிணிகிட்ட அப்பப்போ போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நைட் நேரத்தில் ரோஹிணியோட ரூமுக்கு கிறிஸ் போகிறாங்க. அதை மீனா கவனிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவை வந்து கிண்டல் பண்ணி விஜயா பேசுனாங்க. இப்போ லீவ் லெட்டர்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அதோடு பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ நைட் நேரத்தில் கிறிஸ் வந்து ரோஹிணியோட ரூமுக்கு போய் ரோஹிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு தடவை நடந்த சம்பவத்தை தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோவாக மறுபடியும் காட்டியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா ரூம்குள்ளார போனதுக்கப்புறம் மீனா கூப்பிட்டுறாங்க. அந்த சத்தத்தை கேட்டதுமே வெளியில் போக சொல்லி, அதாவது கிறிஸ் போக மாட்டேன்னு சொல்கிறாரு, ரோஹிணி வலுக்கட்டாயமாக வெளியில் தள்ளுறாங்க. அதை கரெக்டாக மீனாவும் பார்த்துடுறாங்க. எதுக்கு கிறிஸ்து அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சத்தத்தை போட்டுடுறாங்க. உடனே முத்து எல்லாரும் வந்துடுறாங்க. இப்போ அடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இப்போ முத்து வந்து கிறிஸ்துக்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி இந்த ஆண்டி ஒன்று அடித்து வெளியில் போக சொன்னாங்களா அப்படிங்கும்போது இப்போ கிறிஸ்துவோட முகத்தை காட்டுறாங்க. கிறிஸ்து ஒன்றும் சொல்லாமல் நிற்கிறாரு. கண்டிப்பாக நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆமாம் இவங்க அடித்தாங்க, அடித்து தான் வெளியில் போக சொன்னாங்க, ஏன் இங்கே ரூமுக்கு வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டி வந்து ரோஹிணியை காப்பாற்றி விட்ருவாங்கன்னு வச்சுங்களேன். இது ஒரு பெரிய கதையாக இருக்க போகிறதில்ல. ஏன்னா ரோஹிணிலாம் அவ்வளோ சீக்கிரம் மாட்ட மாட்டாங்க. அடுத்தடுத்து தான் நிறைய கதை இருக்குது. இதுக்கப்புறம் நடக்கிற சீனை தான் நமக்கு வந்து ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டியிருக்காங்களா. இப்போ மெயினான கதை என்னன்னு பார்த்தோம்னா இன்றைக்கி விஜயா தொபுக்கடின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க பார்வதி வீட்டில். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அவங்க அந்த இது சொல்லி கொடுக்குறாங்களா டான்ஸ், அதில் தீபன் ரதின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க மூலமாக என்ன பிரச்சனை வந்திருக்குங்கிறது இன்றைக்கான எபிசோடில் நம்ம பார்த்துட்டோம். அந்த பிரச்சனையின் காரணமாக தான் இப்போ ஒருவேளை தீபன் ரதி வீட்டில் இருக்கவங்களான்னு நினைக்கிறேன், அவங்களாம் எல்லாம் பார்த்தோம்னா யார் இங்கே டா டான்ஸ் கிளாஸ் நடத்துறது, யார் இங்கே ஜி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பேசி பேசுகிறதே வந்து கொஞ்சம் கோவமாக தான் பேசிட்டு எல்லாம் நிறைய பேர் வீட்டுக்குள்ளார வராங்க. இப்போ விஜயா வந்து நான் தான் விஜயா, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது உங்கள்கிட்டலாம் வாயில் பேசக்கூடாது, கையில் தான் பேசணும்னு சொல்லி தான் விஜயா வந்து அடிக்கிறதுக்கு வராங்க. அப்போ தான் மீனா வந்து அந்த கையை தடுத்து நிறுத்துறாங்க. இதை வந்து நமக்கு ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டின விஷயம் தான். ஆக மொத்தத்தில் விஜயா வந்து அடுத்து ஏதோ ஒரு பெரிய சிக்கலில் மாட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்துருந்தோம். அது இவங்க மூலமாக தான் அந்த இந்த பிரச்சனையிலேருந்து இப்போ வந்து மீனா காப்பாற்றுறாங்க அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் மீனா மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மீனாவை மீனாவும் முத்துவும் இன்றைக்கி கூட வந்து அசிங்கப்படுத்தி தான் பேசிகிட்டு இருந்தாங்க விஜயா. ஆனால் பார்த்தோம்னா ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை வந்து முத்து சொல்ல போகும்போது அண்ணாமலை வந்து அதெல்லாம் எதுக்குப்பா இப்போ பேசுகிற அப்படிங்கிற மாதிரி தடுத்து நிறுத்திட்டாங்க. அந்த ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியெல்லாம் வந்து நம்ம டேரக்டர் இப்போ கொண்டு வர மாட்டார். ஏன்னா நம்ம siragadikka aasai சீரியலோட கதையில் வந்து கதைக்கா பஞ்சம் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கதை இருக்குது. அதனால் வந்து நாளைக்கான எபிசோடும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போது பார்க்கலாம். விஜயா வந்து மீனா காப்பாற்றினதுக்கப்புறமாவது விஜயா கொஞ்சம் மீனா கிட்ட ஒழுங்காக பேசுகிறாங்களா என்ன இதுங்கிறத பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்து சம்மந்தமாக, அதாவது ரோஹிணி சம்மந்தமாக ஏதோ ஒரு முக்கியமான ஹிண்ட்டு மீனாவுக்கோ அல்லது வந்து முத்துக்கோ தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த கதை இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண மாட்டாங்க. இப்போ தான் வந்து மனோஜ் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார்ல, அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.